ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இதுவரை லலிதா சகஸ்ரநாமம் தோன்றிய வரலாற்றை தெரிந்து கொண்டோம். தற்பொழுது மகான் பாஸ்கரராயர் எழுதிய பேருரை பற்றி அறிந்து கொள்ளப் போகின்றோம். ஆதிசங்கரர் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்துக்கு உரை எழுத விரும்பினார். தமது சீடர் ஒருவரை அழைத்து சகஸ்ரநாமத்தை எடுத்து வா என்றார். அச்சீடர் எடுத்து வந்த சகஸ்ரநாம சுவடிகளை பிரித்து பார்த்தார் சங்கரர். அது ஸ்ரீலலிதா சகஸ்ரநாமம் அல்ல, ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் அடங்கிய சுவடி. சங்கரர் சீடரை பார்த்து, இதுவல்ல, அம்பிகையின் சகஸ்ரநாமத்தை எடுத்து வா என்றார். சீடர் இரண்டாவது முறை எடுத்து வந்த சுவடியும் அதே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மற்றொரு பிரதியாக இருந்தது. சங்கரர் சற்று கண்மூடி தியானித்தார். சங்கரரே, நீர் எமது சகோதரனின், அதாவது விஷ்ணுவின் சகஸ்ரநாமத்துக்கே உரை எழுதுங்கள். எனது சகஸ்ரநாமத்துக்கு உரை எழுத மற்றொரு மகான் தோன்றப் போகிறார் என்று அம்பிகை அசரீரியாக கூறினாள். அம்பிகை குறிப்பிட்ட அந்த மகான் பதினேழாம் நூற்றாண்டின் இறுதியில் மகாராஷ்டிர மாநிலத்தில் அவதரித்தார். கம்பீரராயர் கோனகாம்பாள் தம்பதியரின் குமாரராகத் தோன்றிய அந்த மகான்தான் ஸ்ரீ பாஸ்கரராயர் ஆவார். ஸ்ரீ பாஸ்கரராயர் அனைத்து வேத சாஸ்திரங்களையும் சாக்த ஆகமங்களையும் கற்றுத் தேர்ந்து பெரும் புலவராகத் திகழ்ந்தார். காசியில் நரசிம்ம அத்வாரி என்பவரிடம் ஸ்ரீ வித்யா தீட்சை பெற்று அம்பிகை வழிபாட்டு நெறியில் தன் நிகரற்று விளங்கினார். தஞ்சை மன்னரின் அழைப்பை ஏற்று தமிழ்நாட்டிற்கு எழுந்தருளினார். திருவாலங்காட்டைச் சேர்ந்த கங்காதர வாஜபேயர் என்ற தர்க்க சாஸ்திர பண்டிதரின் மாணவரானார். தமது குருநாதரின் ஊராகிய திருவாலங்காட்டுக்கு எதிரிலேயே காவிரிக்கரையில் தங்கிவிட்டார். தொன்னூற்றைந்து வயது வாழ்ந்திருந்த பாஸ்கரராயர் ஆனந்தி, பார்வதி என்ற இருவரை மணந்து இல்லற ஞானியாக திகழ்ந்தார். இவருக்கு மன்னர் மானியமாக கொடுத்த ஊர் இன்றும் பாஸ்கர ராஜபுரம் என்று அழைக்கப்படுகிறது. அங்கு பாஸ்கரராயரின் மனைவி ஆனந்தி நிர்மாணித்த சிவன் கோயில் பாஸ்கரேஸ்வர் திருக்கோ பாஸ் பாஸ்கரேஸ்வரர் திருக்கோயில் என்ற பெயருடன் விளங்குகிறது. பாசுரானந்தநாதர் என்ற தீட்சா நாமம் பெற்றிருந்த பாஸ்கரராயரின் ஸ்ரீலலிதா சகஸ்ரநாம உரை சௌபாக்கிய பாஸ்கரம் என்று அழைக்கப்படுகிறது. இவரது வாழ்க்கை வரலாற்று நிகழ்ச்சிகள் பலவும் சகஸ்ரநாம விளக்க பேருரையுடன் தொடர்புடையவை. எனவே நாம் அவற்றை இடையிடையே சகஸ்ரநாம நாமங்களின் விளக்கத்தை கூறும்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி.